தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
அதுபோல் பார்த்தீங்கன்னா கடந்த நேற்றைய தினம் வரைக்கும் எல்லாரும் எஸ்ஐஆர் உங்களுக்கு இனி ஓட்டு இல்லாமல் போயிருன்ற மாதிரி ஒன்றிய அரசு ஒரு பெரிய ஒரு அச்சுறுத்தலை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தினாங்க. 2002 உங்கள் அப்பா ஓட்டிருக்கணும், இல்லை உங்கள் அம்மா ஓட்டிருக்கணும், இல்லைன்னா ஓ ஓட்டிருக்கணும், அப்படின்னா தான் சேர்க்க முடியும்னு சொல்லி நம்முடைய கழக செயல் வீரர்கள் 20ஆம் வார்டில் அத்துணை பேரும் வீடு வீடாக வந்து தனியாக உதவி மையங்கள்லாம் போட்டு எல்லாத்துக்கும் நிரப்பி கொடுத்து 2002 ஓட்டு உங்களுக்கு எந்த ஊரில் இருந்தாலும் கண்டுபிடிச்சி கொடுத்து எல்லா உதவியும் பண்ணாங்க. நம்மளுடைய பகுதியில் அநேகமாக குடியிருக்கும் அத்துணை பேருக்குமே கடந்த எம்பி தொகுதியில் ஓட்டு போட்ட அத்துணை பேருமே நமக்கு வந்து இன்னைக்கு ஓட்டு எல்லாம் சேர்த்து கொடுத்துருக்கோம். அதனால நிச்சயமாக எல்லார் ஓட்டும் சேர்ந்திருக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. ஆனால் ஒரு பதட்டம், கட்சியில் உள்ள அரசியல் கட்சிகளுக்கெல்லாம் ஒரு அச்சுறுத்தல். ஆனால் களத்தில் நின்று திமுக ஒண்ணுமா, வேற யாராவது வந்தாங்களா? எந்த கட்சிக்காரங்களாவது ஒருத்தர் வரல. ஏடிஎம்கே இருக்கட்டும், எந்த கட்சியாக இருக்கட்டும், யாரும் வரல. ஆனால் களத்தில் நின்ன செயல் வீரர்கள் தான் இன்னைக்கு அத்தனை பேரும் இந்த வார்டை சார்ந்த மேடையில் இருக்கிறாங்க. இது போல அத்துணை பகுதியிலையும் பணியாற்றியது திமுக தான். மக்களுடைய வாக்குகள் உறுதி செய்யப்படணும், மக்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட வேண்டும் என்பதில் நம்முடைய கழக தலைவர் தளபதியாருடைய உத்தரவுப்படி நாங்கள் அத்தனை பேரும் பணியாற்றினோம் என்பது இங்கு நான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மகளிர் உரிமை தொகையா இருக்கட்டும், கல்லூரி படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டம்னு இருக்குது, கல்லூரி படிக்கும் மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம் இருக்குது. ஆகவே நீங்கள்லாம் கல்லூரி படிக்கும் மாணவிகள் இது வரைக்கும் ஐயோ அது என்னன்னே தெரியாதே, என் பிள்ளை கிடைக்கலன்னு நினைச்சா கூட கல்லூரி மூலம் விண்ணப்பிக்கலாம். இப்போ கூட சேர்த்துக்கிடுவோம். நாங்கள் சமூக நலத்துறை மூலம் தான் அதை செயல்படுத்தி வருகிறோம். எல்லாத்துக்கும் அவங்க வங்கி கணக்கிலே 1000 ரூபா வர வைக்கப்பட்டுரும். மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், எல்லாம் பார்த்தீங்கன்னா நேரே பேங்க் அக்கௌண்ட்ல வர வச்சிடுறாங்க. அதனால யாரும் இதில் ஏஜென்ட் தேவையில்லை. நான் உனக்கு வாங்கி தரேன்னு அதில் கொஞ்சம் 20 ரூபா 50 ரூபா யாரும் அதில் எடுக்க முடியாது. நேரடியாக முழு தொகையுமே நம்ம வங்கி கணக்கிலே வர வைக்கப்படுகிறது. அதுபோல் விடுபட்டவங்க இருந்தாலும் கடந்த உங்களுடன் ஸ்டாலின் மனு கொடுத்தவங்களுக்கெல்லாம் ஆய்வு பணி முடிவுபட்டிருக்குது. அவர்களுக்கும் விரைவிலே தகுதி உள்ள பெண்களுக்கு வழங்குவேன் என்று முதலமைச்சர் கடந்த வாரம் அறிவித்துள்ளார்கள். அதுவும் நிச்சயம் செய்து தருவார் என்று கூறிக்கொண்டு இவ்வாறு அது நம்முடைய மாநகரத்தில் சாலை வசதியாக இருக்கட்டும், கான் வசதியாக இருக்கட்டும், நல்ல முறையில் குடிநீர் வர வசதி செஞ்சு கொடுத்துருக்குறோன்ற மாதிரி நல்ல ஒரு அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் கடந்த 2021லேருந்து இது ஐந்தாவது ஆண்டில் இருக்கிறார் முதலமைச்சராக. அத்துணை நிதி ஒதுக்கீடு செய்து நம்முடைய பகுதியிலெல்லாம் அடிப்படை வசதி நடைபெற்று வருகிறது என்பதை கூறிக்கொண்டு.